நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த அண்டப்புலகன் வந்து விட்டான் மன்னா.
பாம்பு புற்று போல் தாடி வைத்திருப்பவனே, உன்னையா மக்கள் சாமி என்று சரணாகதி அடைந்தார்கள்? அந்த சிந்திக்க தெரியாத கூட்டத்திற்கு நீ தலைவன் என்றால் நீயும் காவி கட்டிய மனநோயாளிதான்.
வெறும் தலையாட்ட மட்டுமே தெரிந்தவர்களை கேள்வி கேட்க கற்றுக் கொடுத்த இந்த அதிமேதாவியை நாம் கேள்விகளால் கொத்தி கொத்தி திங்க வேண்டும் அண்ணா.
ஆ
பேச்சிலே வசியம் செய்யும் பொய்யிலே பூத்த இந்த பொருட்டுக்காரனை இன்னமும் விட்டு வைத்தால் கோமணம் கட்டிய கோமாளிகள் கோட்டையை பிடிக்க கோரி பேருடன் கிளம்பி விடுவார்கள் மன்னா.
மன்னா, நான் மூன்று நாள் இரையை ஒரே வேளையில் உண்பதற்கு முடிவெடுத்து விட்டால்?
ஓ, களஞ்சியம் காலியாகி நான் திருவோட்டோடு தெருவில் நிற்பேன்.
இல்லை மன்னா, இலவசமாக உண்டு கொளுத்த இந்த ஆசாமியை நான் மூன்றாக மடித்து உண்டால் என் ஏப்பம் அந்த இடியையும் எழுப்பிவிடும்.
அப்படியாவது இவன் பேச்சை கேட்டு பகலில் குரட்டை விடுபவர்கள் விழித்தெழட்டும். எங்கும் நிறைந்தவன் எல்லாம் அறிந்தவன் என்று நாக்கை நரியாக்கி ஊளையிடுபவனே, ஏதடா எந்தன் கையில் இருப்பதை ஓதடா உந்தன் உற்ற வலுவாலே. கல்லாக நீ நின்றால் நான் சாமி என்று நினைத்து உன் கழுத்தில் மாலை போட்டு அந்த பண்டாரங்களைப் போல் பஜனை பாடுவேன் என்று நினைத்தாயா? நான் கல்லுளி மங்கன். பாம்படங்களில் பரதமாடும் உன் பம்மாத்துகளுக்கெல்லாம் நான் மசிய மாட்டேனடா. நீ பனையில் நார் உரிக்கிறவன் என்றால் நான் கடலை கடைந்து வெண்ணெய் எடுக்கிறவன். அகோர பார்வையாலேயே பிறரை முத்திரம் விட வைக்கும் சரடனிடம் இவனை இழுத்துச் செல்லுங்கள்.
உத்தரவு மன்னா.
<laughs> சாமி, நீ உண்மை சாமியோ அல்லது கள்ளச்சாமியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ எனது விருந்தாளி. ஏன் தெரியுமா? நீ எனக்கு மச்சான், நான் உனக்கு மாமன். இந்த மாமன் உனக்கு வைக்கப் போகிறேன் விருந்து. அருந்தடா. அந்த யமனின் வேலையை இலவசமாக செய்பவன் நான். என்னை ஒருவன் சந்திக்கும் முன் அவன் மனிதன், சந்தித்த பின் அவன் பிணம்.
உன் உயிரை உருவி என் வீட்டிற்கு தோரணமாக போடப் போகிறேன். யாரடா நீ? ஆலகால விஷத்தையே ஒரே மடக்கில் பதநீர் குடிப்பது போல் குடித்துவிட்டு நரம்பு தளராமல் சிரிக்கின்றாயே, யார் நீ? யாரடா நீ? யாரங்கே? இவனை இழுத்துச் சென்று தானா புரைச்சிறையில் அடையுங்கள். ம்.
ஓட்டை காதுக்குள் பொய்யை நுழைத்து மக்கள் மனங்களை குழப்பி குட்டையாக்கி மீன் பிடித்துக் கொள்ளும் அந்த ஆறடி கள்ளச்சாமி இந்த உலகை ஆளும் அதிசயத்தை நானும் காண வேண்டும் அல்லவா?
கடவுளாம் அவன் புல் தடிக்கு விழுவதை நாங்களும் புன்னகையோடு ரசிக்க வேண்டும் அண்ணா.
கூப்பிடுங்கள் கவுட சாஸ்திரியை. அந்த காவி கட்டிய பேயனை ஆகாயம் அதிர, விண் மீன்கள் உதிர, தரை தேய இழுத்து வாருங்கள்.
உத்தரவு மன்னா.